வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலக சமுதாய சேவா சங்கத்தின் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த மண்டலமாக இருக்கக்கூடிய சேலம் மண்டலத்தில் முதன்மையாகவும் முக்கியமாக இருக்கக்கூடிய அறக்கட்டளையில் ஒன்று நாமக்கல் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை. இந்த நாமக்கல் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையினுடைய வளர்ச்சிக்குழு கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய உலக சமுதாய சேவா சங்கத்தின் துணைத் தலைவர், ஆழியாறு அறிவு திருக்கோயிலுடைய விரிவாக்க இயக்குனர், சேலம் மண்டலத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய புலவன் மா தங்கவேலு சார் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திலே வருகை தந்திருக்கக்கூடிய நாமக்கல் மனவளக்கலை மன்றத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கக்கூடிய நாமக்கல் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையினுடைய தவ மையத்தினுடைய அத்தனை பொறுப்பாசிரியர் பேராசிரியர் பெருமக்களே, அன்பர்களே, சிந்தனையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தையும் நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியை படப்பிடிப்பு எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய யோகம் மீடியா அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாமக்கல் மனவளக்கலை மன்றத்தினுடைய தவ மையத்தினுடைய வளர்ச்சிக்குழு கூட்டம். இந்த கூட்டத்திலே நாங்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற பொழுது முதற்கண் என்னுடைய நாமக்கல் மாவட்டத்தினுடைய அறிவு திருக்கோயிலுடைய ஒரு சில பதிவுகளை உங்கள் முன் பதிவிட விரும்புகின்றேன். இந்த நாமக்கல் மனவளக்கலை மன்றம், இந்த அறிவு திருக்கோயில் என்பது நாமக்கல்லில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் திருக்கோயிலுடைய அருகிலே ஏறத்தாழ நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக இங்கே சிறப்பான பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே நாங்கள் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆண்டு விழாவை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க ஒரு புகழ் வாய்ந்த அறிவு திருக்கோயிலே பல ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அடிப்படை பயிற்சியையும் அகத்தாய்வு பயிற்சியையும் மற்றும் பிரம்மஞான பயிற்சி மற்றும் அருளதி பயிற்சியெல்லாம் ஆழியாருக்கு அழைத்து சென்று பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கின்றோம். நான் கூட மாவட்ட கல்வி அலுவலராக இங்கே நாமக்கல்லிலே பணியாற்றிய காலத்தில் இருக்கும் முன்னரே நான் இதே அறிவு திருக்கோயிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நான் அடிப்படை உடற்பயிற்சியையும் அகத்தாய்வு ஒன்று இரண்டு மூன்று நான்கு நிலைகளையும் நான் முடித்தேன். அதன் பின்னர் காயக்கல்ப பயிற்சியும் இங்கேயே நான் எடுத்துக்கொண்டேன். பணி நிறைவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெற்ற பின் ஆழியாருக்கு சென்று நாங்கள் பிரம்மஞான பயிற்சியும் அருளிதி பயிற்சியும் அண்மையிலே ஏபிடி பயிற்சியும் முடித்திருக்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட பயிற்சியை எடுத்ததன் காரணமாகத்தான் நான் மட்டுமல்ல, இங்கே நாமக்கல் மாநகரில் வாழக்கூடிய பல்வேறு மக்களும் அவருடைய வாழ்க்கை தரமும் வாழக்கூடிய முறைகளையும் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. இந்த நாமக்கல் மனவளக்கலை மன்றத்தினுடைய அறக்கட்டளையில் ஏறத்தாழ அறுநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட அறங்காவலர்கள் இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மாவட்டமானது கல்வியிலே மிகச்சிறந்த மாவட்டம் என்பது அனைவருக்கும் தெரியும். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகளுக்கெல்லாம் கடந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக பல ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு இந்த மனவளக்கலை பயிற்சியை மிக சிறப்பாக அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிவு திருக்கோயில் தான் இந்த நாமக்கல் அறிவு திருக்கோயில்.
இந்த காலகட்டத்திலும் கூட நாங்கள் நாமக்கல் இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சென்று பேராசிரியர் பெருமக்கள் மிக சிறப்பாக பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்பொழுது இங்கே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஏறத்தாழ இருநூறுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் இந்த பயிற்சியை சிறப்பாக நாமக்கல் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையிலே பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தையும் மீண்டும் ஒரு முறை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய முக்கிய அம்சம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள் இங்கே சிறப்பு ஆலோசகராக இருந்து ஒவ்வொரு கூட்டத்திற்கும் வருகை தந்து எங்களுக்கெல்லாம் சிறப்பான ஆலோசனை சொல்வதன் காரணமாக இது சேலம் மண்டலத்திலே மட்டுமல்ல, உலக சமுதாய சேவா சங்கத்திலேயே ஒரு குறிப்பிடத்தக்க முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது. அண்மையிலே கூட நாங்கள் மகளிர் தின விழாவை மிக சிறப்பாக இங்கே இருக்கக்கூடிய மதிப்புறு மங்கையர் என்ற விருதை எல்லாம் ஏறத்தாழ இருபதுக்கும் மேற்பட்ட ஆளுமை மிக்க பெண்களுக்கெல்லாம் அளித்திருக்கின்றோம். நாமக்கல் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசினுடைய சட்டமன்ற உறுப்பினர், இந்திய பேரரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் அழைத்து வந்து அவர்கள் முன்னிலையிலே சிறப்பு விருதுகளையாம் அளித்திருக்கின்றோம். மேலும் இந்த அண்மையிலே இந்தியன் ஆபீசர் அசோசியேஷன் என்று சொல்லக்கூடிய ஐஓஏ என்ற அமைப்பு சென்னையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஏறத்தாழ நூத்தி பதினெட்டு ஆண்டுகளாக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அமைப்பினுடைய தலைவர் மறைந்த பல்வேறு முதல்வர்களுக்கெல்லாம் சீஃப் செக்ரட்டரியாகவும் பர்சனல் அசிஸ்டன்ட் இருந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு P R Sampath I A S அவர்கள், அவர்கள்தான் அந்த அமைப்பினுடைய தலைவர். அவர்கள் அவர்களுடைய தலைமையிலே கடந்த மாதம் ஆழியாறு அறிவுத்திருக்கோயிலுக்கு சென்று ஏறத்தாழ நூறுக்கும் மேற்பட்ட அலுவலர்களை எல்லாம் அழைத்து சென்று நாங்கள் அடிப்படை உடற்பயிற்சியும் காயகல்ப பயிற்சியும் அங்கே அளித்திருக்கின்றோம். அவர்கள் சிறப்பான அந்த பயிற்சியை எடுத்ததன் காரணமாக இப்பொழுது அடுத்த பேட்ச், இப்ப ஐஓஏனுடைய அடுத்த பேட்ச் இருநூறு அலுவலர்கள் அங்கே வர இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இப்ப அண்மையிலே இப்ப நேற்று முன்தினமானது Tamil Nadu school education officer association என்று சொல்லக்கூடிய டான்சுரே என்ற அமைப்பு இருக்கிறது. இந்த அமைப்பிலே பள்ளிக்கல்வித்துறையிலே மாவட்ட கல்வி அலுவலர்கள், முதன்மை கல்வி அலுவலர்கள், இணை இயக்குனர் பெருமக்கள், இயக்குனர் பெருமக்கள் எல்லாம் பணி நிறைவு பெற்ற பின் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய செயற்குழு கூட்டத்திலே கூட நாங்கள் நேற்று முன்தினம் நடைபெற்ற அந்த எக்ஸிகியூட்டிவ் இசி மீட்டிங்கில் நான் சென்று நான் உரையாற்றும் பொழுது இந்த ஐஓஇ அமைப்பில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றத்தை நாங்கள் எங்கள் ஆழியாரில் ஏற்பட்ட மாற்றத்தை எல்லாம் சொல்லும். அதன் காரணமாக அவர்களும் நாங்கள் விரைவிலே டிரான்ஸ்பர் அமைப்பின் சார்பாக ஆழியாருக்கு வர இருக்கின்றோம் என்று அதனுடைய தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் பழனிவேல் அவர்கள், முன்னாள் பள்ளிக்கல்வியுடைய இயக்குநர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக இதுபோல பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்கள், அரசு சார்ந்த அரசு சாராத அமைப்புகளை எல்லாம் அழைத்து வந்து நாங்கள் நாமக்கல் அறிவுத்திருக்கோயில் மட்டுமல்ல ஆழியாருக்கும் அவர்களுக்கெல்லாம் அழைத்து சென்று வழிகாட்டி அவர்களுக்கெல்லாம் நாங்கள் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் இப்போது அண்மையிலே நாங்கள் நாமக்கல்லில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க ஒரு கல்லூரியிலே ஒன்று நாமக்கல் அரசு சட்டக்கல்லூரி. அங்கே பிஎல் எல்எல்பி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஏறத்தாழ நூறு மாணவ மாணவிகள் அவர்களுக்கெல்லாம் நாங்கள் நாங்கள் வந்து காயக்கல்ப பயிற்சியும் அடிப்படை பயிற்சியும் அளித்திருக்கின்றோம். அந்த சட்டக்கல்லூரி மாணவர்களை எல்லாம் நாங்கள் அறிவுத்திருக்கோயிலுக்கே இங்கே அழைத்து வந்து இதே இதே அரங்கத்திலே அவர்களெல்லாம் பயிற்சி அளித்திருக்கின்றார்கள். அதே போல நாமக்கல்லில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு புகழ்மிக்க கல்லூரி நம்முடைய அரசு மருத்துவக் கல்லூரி. அந்த மெடிக்கல் காலேஜில் இருக்க படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், அது ஹெச்ஓடி, இந்த ஃபேக்கல்ட்டி இருக்கக்கூடிய அத்தனை ஹெச்ஓடிகளுக்கும் நாங்கள் ஒரு காயக்கல்ப பயிற்சியை எங்கள் நாங்கள் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் அளித்திருக்கின்றோம். இது எங்களுடைய இலக்காக இன்னும் பல்வேறு, இன்னும் வெட்டினரி காலேஜ் இருக்குது, பல்வேறு கல்லூரிகள், இங்கே பொறியியல் கல்லூரி இருக்கிறது, பாலிடெக்னிக் கல்லூரி இருக்கிறது, ஐடி காலேஜ் இருக்குது. ஆகிய இதையெல்லாம் நாங்கள் ஃபோக்கஸ் செய்து வருங்காலத்திலே இந்த மண்டலத்திலே முதன்மையாக இருக்கக்கூடிய அறக்கட்டளையாக மாற்றுவோம் என்ற நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்காக பல்வேறு திட்ட ஆலோசகர்கள் எங்களுக்கெல்லாம் இங்கே அவர்கள் திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு வாய்த்த பேராசிரியர் பெருமக்கள் அர்ப்பணிப்புணர்வுடன் சமூக அக்கறையுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த நாமக்கல் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை முதன்மையாக முக்கியமாக உலக சமுதாய சேவா சேவா சங்கத்திலே பேசப்படும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை. ஆக அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த கூட்டத்திற்கு வருகை தரக்கூடிய அத்தனை பேராசிரியர் பெருமக்களுக்கும் உலக சமுதாய சேவா சங்கத்தின் துணைத் தலைவர் அவர்களுக்கும் மற்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. நாமக்கல் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையினுடைய தவமைய வளர்ச்சி கூட்டத்திற்கு வருகை புரிந்து சிறப்புரை வழங்கிய ஆழியாறு நிர்வாகி இயக்குநரும் சேலம் மண்டல தலைவருமாகிய உழவன் மா தங்கவேல் ஐயா அவர்களுக்கு அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொடுத்துள்ள நாமக்கல் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையுடைய நிர்வாக அறங்காவலர் மூவா உதயகுமார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருந்து நல்ல பல ஆலோசனைகளை வழங்கியுள்ள தவமைய பொறுப்பாளர்களுக்கும் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த நிகழ்ச்சியை படம் பிடித்துக் கொண்டிருக்கும் யோகம் மீடியா நிறுவனத்திற்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அமைதி, அமைதி, அமைதி. வாழ்க வளமுடன்.
நன்றி.